அதாவது வந்து நம்ம வாழ்க்கையில வந்து ஏன் இப்படி நடக்கிறது, எதனால இப்படி நடக்கிறது, நம்ம எல்லாமே ஒழுங்காக தானே பண்ணிட்டு இருக்கோம், கரெக்டாக தானே உழைச்சிட்டு இருக்கோம், ஏன் வந்து வாழ்க்கையே வந்து தடம் புரண்டு போகிறது நமக்கு சொல்லி ரொம்ப குழப்பமா சில பேர் இருப்பாங்க. நீங்க கவலையப்படாதீங்க, உங்களுக்கு வந்து நான் இருக்கேன், கவலைப்படவே படாதீங்க. உங்களுக்கு ஒரு அம்மாவா சகோதரியா யூடியூப் சேனல் மூலமா உங்களுக்கு வந்து நிறைய வந்து தீர்வெல்லாம் நான் கொடுத்துருக்கேன். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடவே ஓடாதீங்க. எல்லாமே வந்து ஒரு மாற்றத்துக்காக தான். என்ன மாற்றத்துக்கு? உங்களுக்கு இப்போ ஒரு கஷ்டம் வருதுன்னா ஒரு பெரிய நல்லது உங்களுக்கு நடக்க போகிறது. நீங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது நீங்கள் செய்த தவறுகளினாலேயோ கர்ம வினையினாலேயோ எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அதை வந்து நீங்கள் அனுபவித்து முடிக்க போறீங்க. அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் நகர ஒரு பெரிய நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதை வந்து நீங்கள் நல்லா ஒரு சந்தோஷம் ஒரு கிடைக்க போகிறது. அதை பிடிச்சிட்டு அதை அனுபவிக்கிறதுக்கு தயாராக இருங்க. என்னோட பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். என்னுடைய ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்கள். எல்லாருமே நல்லா இருப்பீங்க. அப்படி உங்களுக்கு ஏதாவது இதுவாக இருந்ததுன்னாக்கா, பிரச்சனைகள் ரொம்ப ஓவராக இருந்ததுன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் பேர், ராசி, நட்சத்திரத்தோட உங்கள் பிரச்சனை என்னென்னு அனுப்புங்க. நிறைய சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள், சுவிட்ச் வேர்டு, மந்திரம், இதன் மூலமாக அதெல்லாம் சரி பண்ண முடியும். அதனால் கவலையே படாதீங்க. இப்போ வந்து நான் ஒருத்தருக்கு நிஜமாவே வந்து ஒருத்தருக்கு நடந்த ஒரு இது இன்சிடெண்ட்டை பற்றி சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் சொல்ல போகிறது வந்து எதுக்கும் பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதீங்கன்னு நான் சொல்லிகிட்டே இருக்கேன்ல, அதுக்கு உதாரணத்துக்காக தான் இந்த கதையை நான் சொல்கிறேன். இது வந்து உண்மையாக நடந்த கதை. என்னுடைய கஸ்டமர் தான் அவருக்கு நடந்த கதையை தான் நான் சொல்ல போகிறேன். அதுவும் இப்போ ரீசெண்டாக நடந்ததுனால உங்களுக்கு அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு விரும்புகிறேன். அதாவது வந்து இவர் பேர் நான் சொல்லலை, அது விட்டுருங்க. அதாவது இந்த பையனுக்கு வந்து ஒரு பையன்னா இப்போ வந்து கொஞ்சம் பெரியவர் ஆயிட்டாரு. இவருக்கு வந்து ஒரு 27 வயசுல வந்து திருமணம் ஆச்சு. திருமணம் ஆயிட்டு அவருக்கு வந்து ஒய்ஃப் வந்தாங்க. எல்லாம் திருமண வாழ்க்கை வந்து நல்லா போயிட்டு இருந்தது. ஒரு 2-3 வருஷம் அவங்க 2 பேருமே நல்லா வந்து ஒரு இதுவாக என்ஜாய் பண்ணிட்டு நல்லா இருந்தாங்க. அதாவது சந்தோஷமாக இருந்தாங்க. ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையாக நல்லா, 2 குடும்பத்தாரும் நல்ல ஒற்றுமை. இவங்க அம்மாவும் அவங்கள பொண்ணு மாதிரி பார்த்துட்டு எல்லாமே நல்லா போயிட்டு இருந்தது. எல்லாமே சந்தோஷங்க. அவங்க வீட்டில் எப்போவுமே சந்தோஷம்தான். அவங்க வந்து என்ன பண்ணினாங்க, ஒரு ஐடி கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த பையன். அதுக்கப்புறமா வந்து அவர் வந்து சரி நம்ம ஒரு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கலாம் சைட் பை சைடு. ஏன்னா ஒய்ஃப் வந்து வீட்டில் இருந்தாங்க. அவங்களும் வந்து ஒரு சாஃப்ட்வேர் பர்சன் தான். பட் கல்யாணம் ஆன பிறகு இவரை கவனிக்கணுங்கிறதுக்குனால அவ்வளோ அபரிதமான அன்பான தம்பதிகள். அதனால் அவங்க வந்து வேலையை விட்டு இருந்தாங்க. அவங்க வந்து நான் வீட்டில் இருந்தபடி நான் வந்து இந்த இதை கவனிச்சுக்கிறேன், இந்த பிஸ்னஸை நீங்கள் போயிட்டு வாங்கன்னாங்க. 2 பேரும் நல்லா போயிட்டு இருந்தது. ஒரு 30 வயசு வரைக்கும் போச்சுங்க. ஒரு 3 வருஷம் நல்லா போச்சு. 30வது வயசுல திடீர்னு வந்து அவருக்கு வந்து அந்த ஐடி கம்பெனியில் வந்து அவருக்கு வேலை இல்லை. அதாவது வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா, இப்பெல்லாம் கம்மி சம்பளத்துக்கு வேலை கிடைக்கிறவங்க அதே டேலண்டோடு இருக்கிறவங்க எடுத்துட்டு ஹையஸ்ட் சேலரி கொடுக்குறவங்க எல்லாம் வந்து வெளியில் எடுக்கிறதுங்கிறது வந்து சில கம்பெனியில் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த மாதிரி இதில் வந்து இவர் ஐடி கம்பெனிலேருந்து வந்து வெளியில் எடுத்துட்டாங்க. இவருக்கு வந்து வேலை போக போகிறது. இவர் வந்து வீட்டில் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாரு. இந்த வேலைக்கேற்ற கமிட்மெண்ட், ஏன்னா அவருக்கு வந்து 1.5-2 லட்ச ரூபாய் சம்பளம் வந்துட்டு இருந்தது. வேலைக்கேற்ற கமிட்மெண்ட் வந்து அவருக்கு நிறையா இருந்தது. அதாவது அந்த வேலையில் இருந்ததுனால அவரோட கமிட்மெண்ட்ஸும் வந்து நிறையா இருந்தது. அதாவது சொந்த வீடு வாங்கியிருந்தார். அதோட இல்லாமல் அவருக்கு ஒரு கல்யாணம் ஆனவுடனே ஒரு கார் வாங்கணும், இந்த மாதிரி இருக்கும் இல்லையா எல்லாருக்கும். அந்த மாதிரி கமிட்மெண்ட்ஸ் நிறையா இருந்தது. எல்லாமே அவர் வாங்கி வச்சுருந்தாரு. இஎம்ஐ கட்ட வேண்டியிருந்தது, எல்லாம் இருந்தது. இந்த சமயத்துல இவங்க வந்து இந்த சாஃப்ட்வேர் இதை வந்து 2-3% வச்சுட்டு ப்ராஜெக்ட் ஒர்க் எடுத்து எடுத்து பண்ணிட்டு அவங்க ஒரு நல்ல முறையில் நடத்திட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து ஏர்ன் பண்ணுறாங்க. அவங்களோடது வந்து ஒரு 1 லட்சம் 2 லட்சம்னு வந்துட்டு இருக்கு மாதம். அது வந்து ஏறி ஏறி இறங்கும். ஏன்னா ப்ராஜெக்ட் முடியும் பொழுது தான் அந்த பணம்லாம் வரும். மாதம் மாதம் டக்கு டக்குன்னு வராது. ஏன்னா இனிஷியல் ஸ்டேஜ் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு இருந்தது. இவர் வந்து போக போகிறது இந்த மாதம் கடைசின்ட்டாங்க. ஸ்ட்ரெஸ் லெவல் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுத்து. இவர் வந்து வீட்டுக்கு வந்து அவருக்கு சொல்லவே வந்து மனசு கஷ்டமாக இருந்தது. அப்பா அம்மா இவருக்கு வேறு யாரும் கிடையாது, இவர் ஒரே பையன். வீட்டுக்கு வந்து சொல்லவே அவருக்கு கஷ்டமாக போயிருந்தது. இந்த மாதிரி நம்ம எப்படி வந்து இதை சொல்கிறதுன்னு தெரியாமல், என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் இவர் வந்து மனசுக்குள்ளேயே அதை மருகி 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 வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்துட்டு 2-3 நாள் போச்சு. இந்த கம்பெனியில் சொல்லி 2-3 ஆன பிறகு அப்போ கூட அவர் வீட்டுக்கு இது வந்து இவர் முகசோர்வு எல்லாத்தையும், ஏன்னா இவர் மேலே எல்லாருமே வந்து ஒரு பெரிய லவ் அண்ட் அஃபெக்ஷன் வச்சதுனால இவர் முகசோர்வு, இவர் சரியாக சாப்பிடாம இருக்கிறது, சரியாக தூங்காமல் இருக்கிறது, இதில் எல்லாம் வீட்டில் இருக்கிறவங்க நோட்டீஸ் பண்ணி அவரை ப்ரெஷரைஸ் பண்ணி என்ன விஷயம் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. கேட்ட உடனே அவர் வந்து இந்த மாதிரி எனக்கு இந்த மாத கடைசியோட வேலை போகிறது, இந்த மாதிரி கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரியலை அப்படின்னு சொன்ன உடனே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அவருக்கு வந்து ஒரே ஒரு விஷயந்தான் சொன்னாங்க. தன்னம்பிக்கையாக இரு, இந்த வேலை இல்லைன்னா என்ன, நம்ம ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சுருக்கோம், அது மேலே ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணி டெவலப் பண்ணு, ஒரு 2 months வந்து நம்ம திணறுவோம், கொஞ்சம் எக்ஸ்பென்சஸை கம்மி பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா வந்து கொண்டு வந்துடலாம் சாஃப்ட்வேர் கம்பெனியை அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து ஒரு சொல்லிட்டாங்க. ஒய்ஃபும் அம்மா அப்பாவும் சரி, அம்மா அப்பாவுக்கு வந்து பென்ஷன் அந்த மாதிரி வந்துட்டு இருக்கிறதுனால அவங்க வந்து அவங்களுக்கு செலவு அவ்வளோ கிடையாது. இவரோட கமிட்மெண்ட்டுக்கும் அவங்களால முடிஞ்ச உதவியை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒய்ஃபும் வந்து அவங்கள எவ்வளோ செலவை மேக்ஸிமம் வீட்டில் குறைக்க முடியுமோ எல்லாரும் சேர்ந்து கோஆப்ரேட் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி, ஓகே, இது இப்படி போகட்டும், இப்படியே போகுமா இது? அதான் விதி விளையாடும் இல்லையா? என்ன ஆயிடுத்து, இந்த இவர் வச்சிருந்த இந்த சின்ன சாஃப்ட்வேர் கம்பெனி இல்லை ரெண்டு பேருமே எஃபர்ட் போட்டு இவர் வந்து போய் ப்ராஜெக்ட் ஒர்க் வாங்குறது, இவங்க ஒய்ஃப் வந்து இங்கே உட்காத்தி வச்சு பண்ண வைக்கிறது, கரெக்ட் டைமில் சப்மிட் பண்ணுறது. இவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ எஃபர்ட் போட்டு ஒரு சில கம்பெனிக்காக பண்ணிட்டு இருந்தாங்க. பார்த்தாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக அதுவும் குறைய ஆரம்பிச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்த உடனே என்ன பண்ணுறதுன்னே ரெண்டு பேரும் திக்குமுக்காடி போய், ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சதுன்னா பணம் எங்கேருந்து வரும்? இப்போ வந்து வேலையிலையும் அவருக்கு வந்து ஒரு கேப் வந்துருச்சு. ஒய்ஃபு வேலை பார்க்கல, அம்மா அப்பா ரிட்டையர்டு பீப்புள், கமிட்மெண்ட்ஸு ஜாஸ்தி, இதுவும் வந்து இந்த வருமானம் வரதும் குறைய ஆரம்பிச்சிருது. இது வந்து ஒரு பெரிய இடியாக போய் ரெண்டு பேருமே வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பர்சன் இவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸு தாங்க முடியாமல் அவங்க வந்து சரியாக சாப்பிடாம தூங்காமல் அவங்களுக்கு வந்து ஒரு விதமான இது வந்துடுது, மனநோய் மாதிரி வந்து அவங்க வந்து ஏந்துக்கிறது கிடையாது, சாப்பிட்றது கிடையாது, காலம்புற அவங்களால ஏந்துக்க முடியாது. இந்த மாதிரி வந்து அவங்க வந்து ஒரு நோயில் வந்து நோய் வந்த மாதிரி அவங்க இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாலு பக்கமும் இடி, அவங்களுக்கும் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த பக்கம் பணம் கிடையாது, பண வரவும் கிடையாது. இந்த பிஸ்னஸில் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணலான்னா இவரை தவிர ஆள் கிடையாது. ஏன்னா ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப பிரச்சனையில் வந்து ரொம்ப திண்டாடிந்தார். இது ஏன் நடந்தது அப்படின்னு நிறையா பேர் கேட்பீங்க. இந்த நடந்ததுக்கு காரணம் வந்து அவருக்கு டைம் சரியில்லைங்கிறது ஒன்று, கிரக கோளாறு. ஒய்ஃபு ஹஸ்பண்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே சேர்ந்த மாதிரி தான் எல்லா கிரகத்தையும் பார்க்கணும். ஒய்ஃபுக்கு மட்டும் சரியில்லை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, ஹஸ்பண்டோடையும் சேர்த்து பார்க்கணும். அம்மா பாதி சரி ஓகே, கிரக கோளாறு, சாமி கும்பிடுறாரு, அவங்க வீட்டில் பூஜை புனஸ்காரம் நடக்கிறது, எல்லாமே நடக்கிறது. ஏன் வந்து இவங்களுக்கு நடக்கலை அப்படின்னா இவங்களுடைய இது சரியில்லை, கிரகம் சரியில்லை, ராகு கேது சனி, அவங்க ஒய்ஃபுக்கு கேது சரியில்லை, இவருக்கு வந்து சனி இருக்குது, அவங்க அம்மா அப்பாவுக்கு வேற ஏதோ பிரச்சனைகள் இருக்குது இதில் ஜாதக பிரகாரம். இந்த மாதிரி இருக்கும் பொழுது எல்லாருக்கும் சேர்ந்து வந்து ஒரு மித்தமாக வந்து அதை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுது. இவங்க வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் ஒரு நாள் வந்து வீடியோ பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணினார். அம்மா நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நான் வந்து உங்களை சிஸ்டர் மாதிரி நினச்சிட்டு இருக்கேன், எனக்கு இது இந்த இதுலேருந்து காப்பாற்றி விட்ருங்க. நான் அதான் சொன்னேன், நீங்கள் கவலையப்படாதீங்க, இது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது, இப்போதைக்கு தான் அது பிரச்சனை, ஆனால் உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல லெவலில் நீங்கள் போக போகிறீங்க, அதுக்காக தான் இதெல்லாம் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து நான் சில மந்திரங்கள், ஸ்விட்ச் வேர்டு, அவங்க ஒய்ஃப் வந்து எழுந்து நடமாடணும் இல்லையா, அவங்களுக்கு வந்து என்ன ஸ்விட்ச் வேர்டு சொன்னால் அவங்க எழுந்து நடமாடுவாங்க. ஓவராலாக வந்து அவங்க அம்மா அப்பா என்ன மந்திரம் சொல்ல, ஏன்னா வீட்டில் எல்லாம் குடும்பமாக இருக்காங்கிறதுனால இவரே எல்லாத்தையும் பண்ண முடியாது. அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து ஒரு மெயினான ஒரு மகா மந்திரம் கற்றுக் கொடுத்தேன். அந்த மந்திரம் வந்து அத்தனை விதமான இதையும் அழிச்சிடும். அதாவது வந்து உங்களுக்கு ஏதாவது வந்து கெட்ட இது சக்தி வந்தது அவங்க கிட்டக்க அதை அழிச்சு தள்ளிடும். அதோடு இல்லாமல் நோய் வந்ததா அதை தீர்த்துடும். அதே மாதிரி பண கஷ்டம் வந்ததா அதுக்கு ஏதாவது தடை இருக்கா அந்த தடையை நீக்கிடும். அந்த மாதிரியான ஒரு மந்திரத்தை கற்றுக் கொடுத்து அதை 108 தடவை டெய்லி அவங்கள காலம்புற நான் சொல்ல. இவருக்கு வந்து நான் ஸ்டோன்ஸ் அது கொடுத்தேன். இவருடைய ஒரு ஆர்ச்சேஞ்சலை வந்து கூப்பிட்டு அதற்கான ஒரு நம்பரை கொடுத்துருந்தேன். அதாவது ஆர்ச்சேஞ்சல் சச்சேல் அவரோட நம்பர் 8 நம்பர், அதுக்கான ஸ்டோன் வந்து அமித்திஸ்ட். இது மூணையும் வந்து அவருக்கு பண்ணி கொடுத்து ஒன்னே ஒன்று சொன்னேன், ஒரு மெழுகுவர்த்தி காலம்புற வெள்ளை கலர் மெழுகுவர்த்தி ஏற்றிட்டு நீங்கள் கண்ணை மூடி ஆர்ச்சேஞ்சல் சச்சேல் ஆர்ச்சேஞ்சல் சச்சேல் 3 தடவை கூப்பிடுங்க. அவர் உங்கள் முன்னாடி வந்து நிற்பார். உங்களுக்கு தெரியலைன்னா கூட நீங்கள் அவர்கிட்ட வந்து உங்கள் கோரிக்கையை கிளியராக சொல்லுங்க. ஏன்னா இது வந்து அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த் கொடுக்கும். நீங்கள் இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறதுலேருந்து வந்து உங்களுக்கு பார்த்துட்டே வாங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பு முன்னேற்றம் இருக்கும்னு சொன்னேன். ஏழுங்கிற நம்பரை வந்து பல முறை வந்து மனசுக்குள்ளேயே சொல்லிக்க சொன்னேன். முடிஞ்சால் எழுதவும் சொல்லியிருந்தேன். இவ்வளோ எழுதணும் அவ்வளோ எழுதணும்னு இல்லாமல் முடிஞ்சால் எழுத சொல்லியிருந்தேன். அந்த 88 நம்பரை எழுதிட்டு அப்புறம் அவர்கிட்ட நான் சொன்னேன், அமத்தி ஸ்டோன்னு நீங்கள் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு இன்னும் சில பொருட்கள் நான் கொடுக்குறேன், எனர்ஜைஸ் பண்ணினது அது அந்த அமத்தி ஸ்டோன் எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன், உங்களுக்கு மென்டல் பீஸ் கிடைக்கும், அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த்தும் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்ச்சேஞ்சல் சச்சையிலையும் 888ஐயும் சொல்ல சொல்லிட்டு அவருக்கு வந்து வசிய பவுடர், தாயத்து, அமத்தி ஸ்டோனு இதெல்லாம் என்னெல்லாம் அவருக்கு கொடுக்கணுமோ அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு போட்டு அவருக்கு மெடிடேஷன் பண்ணி பார்த்துட்டு சொன்னேன், இதெல்லாம் வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி இதை ஸ்டார்ட் பண்ணிட சொல்லிட்டேன். இது ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்க ஒய்ஃபுக்கு வந்து அந்த உடம்புல டிசீஸ் இருக்குது பார்த்தீங்களா, எங்கள் எல்லார் வீட்லேயுமே யாராவது ஒருத்தருக்கு வந்து உடம்புல கோளாறு இருக்கும், அவங்க வந்து என்ன சொல்லணுங்கிறத ஸ்விட்ச் வேர்டையும் நான் அவருக்கு சொல்லி கொடுத்தேன். ஒய்ஃபுக்கு சொல்லி கொடுத்த ஸ்விட்ச் வேர்டு வந்து சேஞ்ச் DIVINE ஆர்டர். இந்த ஸ்விட்ச் வேர்டை வந்து அவங்க மனசுக்குள்ளேயே சொல்லிகிட்டே இருக்க சொல்லுங்க. ஒரே வாரத்தில் 100% வந்து அவங்க எழுந்து நடமாட ஆரம்பிச்சிடுவாங்க, நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அவங்க அம்மா அப்பாவை காலம்பரை எழுந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து நான் ஒரு மகாமந்திரம் கற்றுக் கொடுத்தேன் இல்லையா, அதை வந்து 108 தடவை ஃபஸ்ட்டு வந்து ஃபோக்கஸ் பண்ணி கடவுள் மேலே ஃபோக்கஸ் பண்ணி தன்னோட பையனுக்கு நல்லா ஆகணும்னு சொல்லி அவங்க அம்மாவை அப்பாவையும் 108 தடவை அந்த மந்திரத்தை சொல்ல சொல்லியிருந்தேன். இது வந்து இவருக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தாச்சு. அடுத்தது வந்து அவர் அந்த இதையும் வாங்கிட்டு அந்த இதெல்லாம் நான் தயார் பண்ணிட்டு இருக்கேன், அவருக்கு பூஜையில் வச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. என் தரப்புலேருந்து இவரை வந்து இதை நான் சொல்ல சொல்லியாச்சு. இவர் வந்து இதை சொல்லிகிட்டே இருக்கும் பொழுதே வந்து மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சுது. என்ன மாற்றம் வந்தது, ஒரு 5-6 நாள்லேயே அவங்க ஒய்ஃப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெக்கவர் ஆக ஆரம்பித்தாங்க. எனக்கு அவங்களுக்கு வந்து டோட்டலி மைண்ட் வந்து அஃபெக்ட் ஆயிருந்தது, டிப்ரெஷனில் இருந்தாங்க, இவருக்கு ஸ்ட்ரெஸ்ஸு. இப்படி எல்லாருமே எப்படி இருந்தால் எப்படி முடியும், யாராவது ஒருத்தர் தூக்கி கொண்டு வரணும் இல்லையா. பார்த்தாக்க ஒய்ஃப் வந்து ஒரு 4-5 நாள்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக எழுந்து நடமாட ஆரம்பித்தாங்க.
ஒரு 10 to 15 டேஸில் ஒய்ஃபு டோட்டலாகவே ரெக்கவர் ஆகிட்டாங்க. அதாவது நார்மல் ஸ்டேஜுக்கு வந்து இதான் ரியாலிட்டி, இதுலேருந்து நம்ம எப்படி மீளணும் அப்படிங்கிறது வந்து இதாச்சு. இதே சமயத்தில் அப்பா அம்மாவும் அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுறாங்க. இது வந்து ஆர்ச்சேஞ்சல் சர்ச்சையில் கூப்பிட்டு இது பண்ணிட்டு இருக்காரு. இது வந்து 10-15 டேஸில் நல்ல டெவலப்மெண்ட் ஆகுது. இந்த சமயத்தில் வந்து நான் சொன்னேன் அவளுக்கு, இந்த மாதிரி சில பொருட்கள் இருக்குது, நீங்கள் வாங்குறதுக்கு உங்களுக்கு அனுப்ப போகிறேன் உங்கள் பொருட்களை, அதோட சேர்த்து நீங்கள் வாங்கிக்கிறதா இருந்தால் வாங்கிக்கோங்க, நீங்கள் இன்னும் வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம், இதை வச்சு பண்ணும்பொழுது இன்னும் நல்லா இருக்கும்னு உடனே அவர் ஓகே சொன்னார். ஏன்னா அவருக்கு அந்த 15 நாளில் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று கிடச்சிது. அந்த ப்ராஜெக்ட் வந்து முடிக்கிறதுக்கே 6 மாதம் ஆகும். அவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்டு, அமௌண்ட் வந்து ஒரு பெரிய வால்யூம் அவருக்கு. அவரே இன்னும் 2 பேரை வேலைக்கு எடுக்கிற நிலைமையும் வந்தது. ஏன்னாக்கா அந்த ப்ராஜெக்டை வந்து 6 மாசத்துல முடிக்கணும்னா அவர்கிட்ட இருக்கிற 2-3 பேர் சரிப்படாது. ரெண்டாவது வந்து ஒரு 5-6 பேர் போட்டால் தான் அவருக்கு வந்து அந்த ப்ராஜெக்டை முடிக்க முடியும். ப்ராஜெக்ட் வந்து கையில் வரும்பொழுது அவங்க அட்வான்ஸ் கொடுத்த உடனேயே வந்து தனி வந்து எழுந்துப்போமா மீள்வோமா இதுலேருந்து அப்படின்னு இருந்தவருக்கு வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆன உடனே அவருக்கு வந்து ஐயோ நம்ம வந்து இவ்வளோ நாள் நமக்கு இது தெரியாமல் போயிடுதே அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னார். நான் சொன்னப்போவுமே இந்த மாதிரி பொருட்கள் வந்து நம்ம கீழே போகாமல் நம்மளை பாதுகாக்கும். இன்னைக்கு சரியா போயிடுதுன்னு நினைக்காதீங்க. பொருட்களை எதுக்கு வாங்கிக்க சொல்றதுன்னா அடுத்து திருப்பி வாழ்க்கை வாழ்ந்துன்னு தானே இருக்கணும். எந்த கட்டத்திலையும் நம்ம கீழே போகக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி வந்து உங்களுக்கு கீழே போகாம உங்களை பாதுகாக்கும். அதனால நீங்க கவலையே படாதீங்க. இனி உங்க வாழ்க்கையில அவங்களுக்கு சொன்னேன் நான், கம்ப்ளீட்டா நீங்க வெளியில வந்துருவீங்க, நீங்க இதை பத்தி கவலையே படாதீங்க, உங்களுடைய இதை வந்து நீங்க ப்ரொசீட் பண்ணுங்க. இந்த மந்திரங்களையும் நான் கொடுக்குற பொருட்களை வச்சு எனர்ஜைஸ் பண்ற பொருட்களை வச்சு நீங்க உங்களுடைய பூஜையும் இதையும் கண்டினியூ பண்ணுங்கன்னு சொன்னேன். கம்ப்ளீட்டா அவருடைய லைஃப்ல வந்து எல்லா சேஞ்சஸுமே வந்தது. அதாவது ஒரு பெரிய மாற்றம் வந்தது. முதல்ல வந்து அவர் இடி விழுந்த மாதிரி இருந்தவர். ஏற்கனவே வந்து அவர் ஒரு கூட்டுக்குள்ளதான் சுத்தி இருந்தாரு. அதாவது ஒரு சின்ன பிஸ்னஸ், அங்க வந்து அவருக்கு ஒரு வேலை இருந்தது, இன்னொருத்தரை நம்பி அந்த வேலை அந்த மாசம் 1.5-2 லட்சம் ரூபாய் தான் வந்திருந்தது. ஆனா இப்ப வந்து அவர் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ்க்கு ஓனர் ஆயிட்டாரு. அவர் கீழே வந்து ஒரு 10 பேர் வேலை பார்க்குறாங்க. நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வருது. ஏன்னா அவர் அந்த ஃபர்ஸ்ட் பண்ண அந்த ஹெவி ப்ராஜெக்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு முன்னோடியா வச்சுட்டு தான் அவர் நிறைய ப்ராஜெக்ட் வாங்கினாரு. அதை தான் வந்து அவருக்கு ஆர்ச்சேஞ்சல் சச்சையிலும் இந்த மந்திரங்களும் இந்த சுவிட்ச் வேர்டும் அவருக்கு வந்து கொண்டு வந்தது. இது வந்து அவருக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு தான் இது வந்ததுன்னு அவருக்கு தெரியல. அந்த சமயத்துல டிப்ரெஷன்ல இருந்தாரு. இப்பவும் சொல்றேன், நீங்க யாருமே வந்து ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அதுக்காக போய் அப்படி இது பண்ணிடாதீங்க. அதுல இருந்து எப்படி வெளியில வருதுன்னு யோசிங்க, கொஞ்சம் கொஞ்சமா யோசிங்க. நீங்க வந்து உடனடியா வந்து அப்படியே யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்துடணும்னு நான் சொல்லலை. கொஞ்சம் கொஞ்சமா யோசிங்க. 100% வந்து ஒரு பெரிய மாற்றம் இருக்கு. அதுக்கு வந்து நம்ம சப்போர்ட்டிங்கா தான் இந்த மந்திரங்கள், இந்த சுவிட்ச் வேர்டு எல்லாத்தையும் யூஸ் பண்றோம்.
அதை சொல்லி கொடுக்கறதுக்கு நான் இருக்கேன். நீங்கள் கவலையே படாதீங்க. டெஃபினட்டாக வந்து எல்லா பிரச்சனையிலேருந்தும் நம்ம வெளியில் வர முடியும். சின்ன சின்னதாக கூட இப்போ நீங்கள் வந்து ஒரேடியாக எல்லா பொருளையும் வாங்க முடியலன்னா கூட கொஞ்சம் கொஞ்சமாக பொருளை வாங்கிக்கோங்க. வாங்கி உங்களுக்கு சப்போர்ட்டிங்காக வச்சுக்கோங்க. ஏன்னா மனிதர்கள் யாரும் இப்போ நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நம்மளே தான் நம்ம எழுந்து வரணும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம சப்போர்ட்டிங்க்கு வந்து என்னெல்லாம் பண்ணிக்கணுமோ அதை பண்ணிக்கோங்க. உங்களை பாதுகாத்துக்கோங்க. எல்லாமே வந்து நம்புங்க, கடவுளை நம்புங்க. கடவுளை நம்பினீங்கன்னா வாழ்க்கையில கட்டாயம் ஜெயிப்பீங்க. உங்களுடைய ஃபோக்கஸ் மற்றவங்க மேலே வைக்காதீங்க, மற்றவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. நீங்கள் உங்களுடைய பாதையில சரியான பாதையில போங்க. அந்த சரியான பாதைக்கும் இந்த பொருட்கள் மந்திரங்கள்லாம் உங்களுடைய ப்ரேயர்ஸ் எல்லாம் கூட்டிட்டு போகும். ஓகேங்களா? இன்னும் மேலே வந்து உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் வேணும், சின்ன சின்ன டிப்ஸ் வேணும்னாக்க நீங்கள் Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்கள். அதோட வந்து நான் உங்களுக்கு வந்து ஆன்மீக பொருட்கள்லாம் சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் வச்சுருக்கேன். உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னென்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. இன்னும் HERBAL PRODUCTS தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, வெயிட் லாஸுக்கு, சுகருக்கு, உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.